ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு என் பர்த்டேக்கு வந்த gift தான் ஓப்பன் பண்ண போகிறேன். இது ஃபர்ஸ்ட் வந்து அவனிஷ் கொடுத்தது.
சஞ்சனா, சஞ்சனா.
அவனிஷ்.
அவினேஷ்னா தேவருக்கா இருப்பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இவர் தான் அவினேஷ். பாருங்க அவினேஷ். ஆ, நீ தானே அவினேஷ், பார்த்துக்க.
என் மவளுக்கு ஹார்ட் கொடுத்துட்டியாடா நீனு?
ஏய், என்னடா gift கொடுத்துட்டு அழுவுற? ஏன்டா? ஆ, gift கொடுத்துட்டு என்ன அழுவுற? ஆ.
சஞ்சனா கூடு.
இது என்ன? அது என்னது விடு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவினேஷ் கொடுத்த gift tape கொடுத்துருக்கா போல.
டேப்ல எழுதிட்டு அழைக்கிறது.
ஏய் ஏய் அவினேஷ், gift சூப்பராக இருக்குப்பா. யாழினி எழுதி பார்த்துருச்சு, சூப்பராக இருக்குதான் gift. Okay, ஓகேவா, ஓகேவா. வாவ், சூப்பராக கொடுத்துருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். ஹாப்பி பர்த்டே யாழினின்னு எழுதி கொடுத்துருக்கான். இது வந்து அநேகமாக அவங்க அம்மா எழுதுனதுன்னு நினைக்கிறேன்.
Gift இதான் அவனிஷ் தந்தது தான்.
அது அவினேஷ் கொடுத்ததா? அவினேஷ் எத்தனை gift தான் உனக்கு கொடுப்பான்? டூவா?
ஒரு ஆளா பிரி, ஒரு ஆளா பிரி.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது சஞ்சனா, என் அக்கா பொண்ணு. வாவ்.
இது எப்படி?
என்ன யாழினி, அவினேஷ் லவ் பேர்ட்ஸ்லாம் அனுப்பியிருக்கான். ஏன் யாழினி, அவினேஷ் லவ் பேர்ட்ஸ்லாம் அனுப்பியிருக்கான்.
ஹலோ. அவனிஷ் தந்த கிஃப்டா இது?
நீ கொடுத்த கிஃப்டா இது?
கொடுத்த கிஃப்டா இது? அடுத்த gift இது. இது ஹேதஸ்.
ஹேஜஸ்டியா? ஹேஜஸ்டியை காணவில்லையே.
இது பென்னு.
ரெண்டு பென்னு.
ஒரு சாக்லேட்டு.
ஒரு சாக்லேட்டு.
ஒரு லப்பரு.
அது என்னது?
தோடு.
தோடு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தோடுலாம் கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. என் பிறந்த நாளுக்கு எனக்கு யாருமே ஒன்றும் கொடுக்கல.
டைரி.
அப்புறமா இதுவும் ஹேஜஸ்டி தான்.
அதுவும் ஹேஜஸ்டி கொடுத்ததா? ம். ரெண்டு பேரும் பேசி வச்சுட்டு வாங்கிட்டீங்களா? வெறும் டைரி மில்கா? இது யார் கொடுத்தது?
சஞ்சனா கொடுத்தது. இது ஒரு டைரி மில்கா.
ஆ.
அப்புறமா டூ ஸ்டிக் பென்சில்.
பென்சிலா? ஓகே, எடுத்துக்காட்டு வெளியே. ஆ, தெரியுது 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 தெரியுது. ஓகே.
நெக்ஸ்ட்டு.
நெக்ஸ்ட்டு.
சர்மியா கொடுத்த கிஃப்ட் இந்த டைரி மில்க், அப்புறமா இந்த பிரேஸ்லெட்டு.
ம்.
அப்புறமா லோஷனி அக்கா கொடுத்த கிஃப்ட்டு.
ம்.
இந்த ஷார்ப்னரு, இந்த பென்னு, இந்த பென்சிலு, இந்த எரேசரு.
எது எது எது? மறுபடியும் சொல்லு.
ஷார்ப்னரு, எரேசரு, பென்சிலு, பென்னு.
ம். ம். யார் கொடுத்தது?
லோஷனி அக்கா.
லோஷினி அக்காவா? லோஷினி அக்கா உன் பர்த்டேவே வரல.
கேக் கொடுக்கும் போது
ஓ, அடுத்தது?
சுதா தந்தது.
ஆ. அபி உனக்கு ஒன்றும் கொடுக்கல?
அபி கொடுத்தது இது பிரேஸ்லெட்டு.
ம்.
அப்புறமா வளையல்.
ம், அவ்வளோதானா? ஏன் நிறைய பேரை இன்வைட் பண்ணலையா நீ பர்த்டேவுக்கு? ஆ, சரி.
பாய்.
என்ன மொட்டையா பாய் சொல்லிட்ட? என் பர்த்டேவுக்கு எல்லாம் விஷ் பண்ணுங்க, எதுவும் சொல்லலை.
அது இது.